அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் இந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கஷ்டம், துன்பம், துயரம் என அவதிப்பட்டு வந்த உங்களுக்கு இந்த இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் மூணாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் நீங்கள் இழந்த அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. கடகராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் வக்ர இயக்கத்தில் சஞ்சரிக்கிறாரு. இந்த வாரத்தினுடைய இறுதியில சுக்கிர பகவான் கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பயிற்சியாகிறாரு. கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகு சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த வகையில விருச்சகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் மூணாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உலகின் மிகப்பெரிய பலமே கலத்திரஸ்தானத்தில் அமைந்துள்ள குருதாங்க. அவர் ராசியை ராசி அதிபதியுடன் அமர்ந்து ராசியை பார்ப்பது மிகப்பெரிய பலம் என்று தாங்க சொல்ல வேண்டும். குருவோடு செவ்வாய் இணைந்திருப்பதால் குரு மங்கள யோகம் ஏற்பட இருக்குதுங்க. அடுத்த காரியங்கள் வெற்றி பெறுங்க. தொழில் வளர்ச்சி அதிகரிக்குங்க. இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு வருமானம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது. வீட்டில் சுபகாரிய முயற்சிகள்ல மேறு ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. சுப விழாக்கள் நடத்தும் வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வீடு, இடம் வாங்குவது போன்ற எண்ணங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு மதிப்பில் நல்ல ஒரு இடம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. நான்கில் உள்ள சனி வக்ரம் அடைந்துள்ளதால் சனியினால் ஏற்படும் தீமைகள் குறைய இருக்குதுங்க. சுக்கிரன் பலமாக இருப்பதால் கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. குறிப்பா விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் இருக்கும் குருவோடு இணைந்து குரு மங்கள யோகத்தை உருவாக்குகிறாருங்க. உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கும் சந்திரனை குரு பார்ப்பதால் குரு சந்திர யோகத்தோடு இந்த வாரம் தொடங்குதுங்க. எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இனிய ஒரு வாரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. எடுத்த காரியங்கள் எளிதில் வெற்றி பெறுங்க. தொழில் வளர்ச்சி அதிகரிக்குங்க. இது வருமானமும் உயர இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெறுவதற்கான சூழலும் இருக்குதுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிகராசினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம குருவும் செவ்வாயும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாங்க. இதனால் உங்களுடைய ராசிக்கு குரு மங்கள யோகம் செயல்படுதுங்க. எனவே மங்கள ஓசை மனையில் கேட்க வழி பிறக்குங்க. கல்யாணம், காதுகுத்து, மணி விழா, பவள விழா, முத்து விழா போன்றவை நடைபெறுவதற்கான அறிகுறி தென்படுங்க. தொழில் வெற்றி நடை போடுங்க. தொகை வரவும் திருப்தி தருங்க. இடம் பூமி வாங்குவது பற்றிய சிந்தனை அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய கை ஓங்குங்க. நீண்ட நாட்களாக வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு அது கை கொடுங்க. உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்து காட்டுதுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் வக்ரத்தில் இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதியான புதன் வக்ரம் பெறுவது நன்மை தாங்க. எதிர்பார்ப்புகள் எளிதில் நிறைவேறுங்க. இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் நடைபெறுங்க. திட்டமிடாத சில காரியங்கள் கூட வெற்றி கூட கிடைக்குங்க. அதே நேரம் லாபதிபதியாகவும் புதன் விளங்குவதால் ஒரு தொகை செலவழிந்த பிறகு அடுத்த தொகை உங்களுடைய கரங்கள்ல புரளுங்க. வெளிநாடுல நல்ல தகவல்கள் வரலாங்க. குறிப்பா வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. அல்லது வெளிநாடு சென்று பள்ளி கல்வி கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாங்க. அந்த உதவி கல்வி உதவித்தொகை, அதாவது ஸ்காலர்ஷிப் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம் உண்டுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டாலும் அவற்றில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு அதிகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் செல்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு ஏழு பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வரும்போது வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து அதன் மூலம் இரட்டிப்பு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. பழைய நகைகளை கொடுத்து விட்டு புதிய நகைகளை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. உத்தியோகத்தில் தலைமை பொறுப்புகள் தானாக வந்து சேருங்க. நல்ல சம்பவங்கள் பலவும் நடைபெறும் நேரமாக இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்க இருக்குது. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு வேண்டிய உதவிகள் நீங்கள் கோராமலேயே கிடைக்க இருக்குதுங்க. உங்களுடைய பொருட்களுக்கு காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகள், ஊதிய உயர்வு உண்டுங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேருங்க. இதனால் லாபமும் அதிகரிக்க இருக்குது. விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படுங்க. பெண்மணிகளுக்கு சுப செய்திகள் வந்து சேருங்க. வருமானமும் உயரக்கூடிய ஒரு வாரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா கும்பராசியில் சனி பகவான் வக்ரத்தில் இருக்கிறாருங்க. ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி இருப்பதை அர்த்தாஷ்டம சனி என்பார்கள். இப்பொழுது உங்களுக்கு செயல்படும் அர்த்தாஷ்டம சனி வக்ரம் பெறுவது நன்மைதாங்க. இதனால் உடல் நலனில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் ஏற்படுங்க. தடைகள் அனைத்தும் தானாக விலகி நீங்கள் மேற்கொண்ட காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைகிறது. கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா, கல்யாணம் போன்ற வைபவங்கள் நடைபெறுவதில் கவனம் செலுத்துவீங்க. அந்த முயற்சிகளையும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. நண்பர்களுடைய ஒத்துழைப்போடு நல்ல காரியங்கள் பலவும் நடைபெறுங்க. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேருங்க. தொல்லை தந்த எதிரிகள் விலகுவாங்க. உத்தியோகத்தில் உயர் பதவிகள் கிடைப்பதற்காக அறிகுறி தென்படுங்க. வாகன மாற்றம் செய்ய முற்படுவீங்க. அந்த முயற்சிகளையும் வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்கு. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது நான்கில் சனியும் ஐந்தில் ராகுவும் இருப்பதால் பிள்ளைகளுடைய விஷயத்தில் கவனம் தேவைங்க. என்னதான் சனி வக்ரம் பெற்றாலும் அவர் நான்காம் இடம் என்பதால் பெரிய அளவில் பாதிப்பில்லாவிட்டாலும் உடல் நலம் சற்று பாதிக்குங்க. தொழில் வணிகத்தில் அவ்வப்பொழுது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு மனபாரத்தை தருங்க. அதனால் இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் அதிக கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாக உங்களுக்கு எடுத்துக்காட்டுதுங்க. விருச்சிகராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமை குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்யுங்க. தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க. பசுமாடுகளுக்கு உணவளியுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் உண்டாகும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது.